Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஏழாவது திருநாமம் சுரபிகி என்பது. அசோகவனத்தில் சீதை ராமலக்ஷ்மணர்களை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கிறாள். இந்த மாதிரி நான் என் தலைவனாகிய ராமபிரானை பிரியும் நிலை ஏற்பட்டு விட்டதே என்று சிந்தித்து வருந்தி, இனி இவர்கள் மத்தியில் வாழணும்னா ஏன் வாழணும், ராமனோடு வாழ்ந்தால்தான் வாழ்வு, உயிரையே முடிச்சுக்கலாமான்னு நினைக்கிறா. அது பின்னாடி ஹனுமான் காப்பாத்தினது அப்புறம். ஆனா முதலில் அவளை காப்பாத்தினவள் யாருன்னா விபீஷணனுடைய மகளான திரிசடை. அந்த திரிசடை என்ன பண்றா, சீதையிட்ட வந்து சொன்னாலாம், அவசரப்படாதே, ஏன் உயிரை மாய்த்துக்கணும்னு நினைக்கிற, நான் ஒரு அற்புத கனவு கண்டேன் என்றாள் திரிசடை. அந்த கனவுல என்ன காட்சி தெரியுமா பார்த்தேன், ரெண்டு ஆண் சிங்கங்கள் பெரிய புலி கூட்டத்தோடு புறப்பட்டு வந்தன. ஒரு பெரிய யானைகள் நிறைந்த காட்டுக்குள்ளே புலிகளோடு ரெண்டு ஆண் சிங்கங்கள் நுழைந்தன. நுழைந்த அந்த ஆண் சிங்கங்கள் இந்த புலியின் சேனையை கொண்டு மொத்த யானைகளையும் அழித்து ஒழித்தன. யானையெல்லாம் கொன்றதுக்கு அப்புறம் அந்த யானை வாழும் காட்டுக்குள்ள ஒரு அழகான மயில் இருந்தது. அந்த மயிலை ரெண்டு ஆண் சிங்கங்களும் மீட்டு கொண்டு மீண்டும் வடக்கு நோக்கி சென்றன. இத்தனையும் கனவுல பார்த்தேன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டு ஆண் சிங்கங்கள் யாருன்னா ராமனும் லக்ஷ்மணனும், புலிகள் யாருன்னா வானர சேனை, யானைகள் யாருன்னா அரக்கர்கள், மயில் சீதாதேவி. அப்போ ராம லக்ஷ்மணர்கள் என்னும் சிங்கங்கள் புலிகளாகிய வானர சேனையை திரட்டி கொண்டு வந்து ராவணன் மற்றும் அரக்கர்களாகிய யானைகளை வீழ்த்தி சீதை என்னும் மயிலை பாதுகாப்பாக அழைத்து செல்கிறார்கள். இது என் கனவில் வந்ததுன்னாலாம் திரிஜடை. உடனே சீதை கேட்டாலாம், உன் கனவுல வந்த வரைக்கும் சரி, ஆனா எனக்கு இந்த கனவை பகவான் கொடுத்திருந்தான்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேனேன்னா. அப்போ திரிஜடை சிரித்தாளாம், நீ தூங்கினாதானே கனவு வரும்னாலாம். ஏன்னா நாம் உறங்கினால்தானே கனவு என்பதே வரும். சீத்தை ராமனை பிரிந்து தூங்காமல் அப்படியே இருந்துட்டு இருக்கா, அதனால நீ உறங்காமலேயே இருப்பதால் தான் உனக்கு கனவு வரல, எனக்கு கனவு வந்ததுன்னாலாம் திரிஜடை. மற்ற அரக்கிகள்லாம் இடைவிடாது சீதையிடம் வந்து நீ ராவணன் ஆசைக்கு இணங்க வேண்டும், ராவணன் ஆசைக்கு இணங்க வேண்டும் சொல்லிண்டே இருக்கா. எப்போதுமே உலகத்துல பெரிய டார்ச்சர் என்னன்னா ஒருத்தருடைய சிந்தனையை போட்டு சிதைப்பது. அப்படி அந்த அரக்கிகள்லாம் சீதையிடம் வந்து நீ ராவணன் ஆசைக்கு ஒத்துக்கோ, அவர் எவ்வளவு பெரிய லங்கேஸ்வரன் தெரியுமா, ராவணேஸ்வரன், கைலாசத்தை ஆட்டினவர், அது இதுன்னு சொல்லி அவர் ஆசைக்கு நீ இணங்கு, அவர்கிட்ட புஷ்பக விமானம் இருக்கு, குபேரனை ஜெயிச்சிருக்கார், இதெல்லாம் சொன்னார்கள். இந்த திரிஜடை பார்த்தாலாம், நமக்கு தான் கனவு வந்ததே, அதுலதான் தெளிவா ராம லக்ஷ்மணர்கள் வந்து ராவணனை வீழ்த்த போறான்னு தெரியறது. இந்த அரக்கிகள் என்ன இருந்தாலும் திரிஜடைக்கு அவர்கள்லாம் தோழிகள் தான், ஆனா தீய நடத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், சீத்தையை துன்புறுத்தரா.
அந்த ஒரு பரிவுல திரிஜடை என்ன பண்ணாலாம், அந்த அரக்கிகள் எல்லாம் கூப்பிட்டு சொன்னாலாம், நீங்க அவசரப்பட்டு ராவணன் பேச்சை கேட்டுக்கொண்டு இவளை துன்புறுத்துகிறீர்கள், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை ராமன் வந்து ராவணனை வீழ்த்தி விட்டால் அதுக்கப்புறம் உங்களெல்லாம் சும்மா விடுவான்னு நினைக்கிறேளா? சீதையை துன்புறுத்திய உங்களையும் சேர்த்து அழித்து விட மாட்டானா? இப்படிப்பட்ட தவறை செய்யாதீர்கள் என்று திரிஜடை அவள்கிட்ட சொல்லி பார்த்தா. ஆனா அந்த அரக்கிகள்லாம் சொன்னார்களாம், இல்ல இல்ல, அப்படி ஒருவேளை ராமன் ஜெயிச்சா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் சீதையிட்ட சரணாகதி பண்ணலாம்னா. திரிஜடை சொன்னாலாம், இல்ல நான் சொல்றதை கேளுங்கள், இப்போதே சீதையிடம் சரணாகதி செய்து வையுங்கள், செய்தால்தான் உங்களுக்கு நல்லதுன்னா. நாங்க அதெல்லாம் இப்போதைக்கு யோசிக்க மாட்டோம்னு அந்த அரக்கிகள் சொல்லிவிட்டார்கள். அப்போ திரிஜடை சீதையிட்ட வந்தாலாம், நீ கவலைப்படாத, இவர்கள்லாம் திருந்துவதாக தெரியவில்லை, ஆனா நான் சொல்றேன், என் கனவு பலிக்கும், விடியற்காலை வேளையில் கனவு கண்டால் அது பலிக்கும்னு சொல்லுவா. திரிஜடை சீதையிட்ட சொன்னா, ராமலட்சுமணர்கள் வந்து உன்னை மீட்பார்கள், ராவணனை வீழ்த்துவார்கள், சந்தேகமே வேண்டான்னா. அடுத்த வார்த்தை சீதை சொன்னா, கவலைப்படாத திரிஜடை, நீ சொன்னது மட்டும் நடந்தால், ராமன் என்னை மீட்டால் உன்னையும் உன்னோடு இருக்கக்கூடிய அரக்கிகளையும் நான் காப்பாற்றுகிறேன்னா. ஆகையினால perumal எப்படின்னா, ஒருத்தன் திருவடியில விழுந்து சரணாகதி பண்ணா நிறை குறை என்ன எல்லாம் பார்த்துட்டு, அப்கோர்ஸ் குறைகளை எல்லாம் பொறுத்தருள்வாருங்கிறது வேற விஷயம், இருந்தாலும் கொஞ்சம் அசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அனுகிரகம் பண்ணுவார். ஆனா மகாலட்சுமி தாயார் அப்படி கிடையாது. சரணாகதி பண்ணலாமான்னு யோசிக்கும் போதே, ஆஹா என் குழந்தைக்கு இப்படி ஒரு நல்ல எண்ணமா, வாடா குழந்தை நான் அனுகிரகம் பண்றேன்னு கொடுத்துட்றாளாம். இதுதான் பெருமாளுக்கும் தாயாருக்கும் உள்ள வித்தியாசம். perumal நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சா அதை ரெட்டிப்பாக்கி கொடுக்கிறாள் மகாலட்சுமி. perumal நம்மளை தண்டிக்கணும்னு நினைச்சா தண்டனையை கூட அனுகிரகமாகவே மாற்றி விடுகிறாள் மகாலட்சுமி. அப்படி விரைந்து அனுகிரகம் பண்றா இல்லையா, அதனாலதான் சுரபிகின்னு திருநாமம். சுரபியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த சீதாதேவி நமக்கு விரைந்து அருள் புரிந்து நம்மை காப்பாற்றுவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எட்டாவது திருநாமம் பரமாத்மிகா என்பது. ஒரு பெரிய பட்டிமன்றம் நடந்ததாம். கணவன் உயர்ந்தவரா மனைவி உயர்ந்தவளா, இதுல எது சரி என்று ஒரு பெரிய பட்டிமன்றம் நடந்தது. அதிலே பலரும் பலவிதமாக வந்து பேசினார்கள். அதுல ஒரு பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர் அவர் வந்து பேசினாராம். அவர் சொன்னாராம், கணவனை விட மனைவிதான் பெரியவள் அப்படின்னார். நீங்கள் எதை வைத்து இதை சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னாராம், வேதத்தை வச்சு தான் சொல்றேன். வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா, அர்த்தோ வா ஏஷ ஆத்மனஹா யத் பத்னி, மனைவி என்பவள் கணவனுக்கு அர்த்தமா இல்ல, அதாவது point four six point four seven அப்படி இல்ல, அர்த்தஹா point five one point five two point five three அப்படி உயர்வானவளாக இருக்கிறாள். அப்படி உயர்ந்திருந்தாலும் லைஃப்ல பேலன்ஸ் வேணுங்கிறதுக்காக அப்படி கணவனோடு சரிசமமாக அவள் வாழ்கிறாளே ஒழிய உண்மையில் கணவனை விட மனைவிக்குத்தான் ஏற்றம் அதிகம். அதனால அர்த்தோவாயேஷ ஆத்மனஹா யத் பத்னி, மனைவிக்குத்தான் கணவனை விட ஒரு உயர்ந்த ஸ்தானம் என்பது வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ணாராம். அதனாலதான் போல இருக்கு இதை தெரிந்து கொண்டு ஆங்கிலத்திலையும் என்ன சொல்றாங்கன்னா, மனைவியை பெட்டர் ஹாஃப் என்று சொல்கிறார்கள். அப்போ வாழ்க்கை என்பது ஒன்று, அதுல கணவன் ஒரு பாதி, மனைவி ஒரு பாதி, நீ பாதி நான் பாதிங்கிறா. ஆனா அந்த பாதியில மனைவி தான் பெட்டர் ஹாஃப், கணவன் வந்து கொஞ்சம் கீழே தான், மனைவி தான் பெட்டர் ஹாஃபா இருக்கா. ஏன்னா வேதமே சொல்கிறது அர்த்தகா. அப்போ point five one point five two அப்படி ஸ்லைட்டா மனைவிக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானம் இருக்கிறது என்று இவர் ஆர்கியூ பண்ணாராம். எதிர்த்தாப்புல அணி, அந்த அணியில் இருப்பவர் சும்மா இருப்பாரா? பட்டிமன்றத்துல அவர் வந்தார், நன்றாக சொல்கிறார் இவர், மனைவிக்குத்தான் உயர்ந்த ஸ்தானம்னு. யார் அப்படி ஸ்தானம் கொடுத்தார்கள்? அப்படி யாரும் கொடுத்த மாதிரி தெரியலையே, எல்லாம் அவர் பேசிட்டு உட்கார்ந்துட்டார். இந்த அணியிலேருந்து அடுத்த நபர் வந்தாராம். என்ன நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீர்கள்? இந்த உலகத்தையே ஆள்கிறானே நாராயணன், அந்த பகவானே என்ன சொல்லிட்டான்னா தனக்கு எல்லா பெருமைகளும் பிராட்டியால் தான் வந்ததுன்னு சொல்லி அந்த மகாலட்சுமிக்கு ஃபுல் கிரெடிட்டும் நாராயணனே கொடுத்து விட்டான். அதனாலதான் பாருங்கள், மனைவிமார்கள் தான் இன்றைக்கு தங்களுடைய கணவன் பேரை தங்கள் பேருக்கு பின்னாடி சஃபிக்ஸாக சேர்க்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பெண்கள் பேரை பார்க்கிறோம், கமலா காமேஷ், விமலா ராஜேஷ், இப்படியெல்லாம் பெண்கள் தங்கள் கணவன்மார்களுடைய பெயர்களை தங்கள் பேருக்கு பின்னாடி சஃபிக்ஸா சேர்க்கிறாங்க. ஆனா நாராயணன் என்ன தெரியுமா பண்ணிட்டார்? எல்லாருக்கும் முன்னாடி அவர் தான் இதை முன்னாடி பண்ணது. என்ன பண்ணார்னா தன் மனைவியின் பெயரை தன் பேருக்கு முன்னாடி ப்ரிஃபிக்ஸா சேர்த்துட்டார். இன்றும் பாருங்களேன், லக்ஷ்மி நாராயணன், திருமால், ஸ்ரீமன் நாராயணன், ராதாகிருஷ்ணன், சீதாராமன், பூவராகன், லக்ஷ்மி நரசிம்மன். உலகியல் வழக்கத்துல லக்ஷ்மி நரசிம்மன்னா லக்ஷ்மிங்கிறது பெண், கணவன் பேர் நரசிம்மன் போம். perumal என்ன பண்ணிட்டார், லக்ஷ்மி நரசிம்மன்னு வைதிக வழக்கத்திலே சொன்னால் நரசிம்ம perumal, அவரோடு இருக்கும் லக்ஷ்மி மகாலட்சுமி அவருடைய மனைவி. அப்ப மனைவி பேரை முன்னாடி போட்டு தன் பேரை பின்னாடி போட்டுட்டார் perumal. ஏன்னா பிராட்டியால் தான் பெருமாளுக்கு எல்லா ஏற்றமும். அதனால கணவன் உயர்ந்தவரா மனைவி உயர்ந்தவளானா மனைவிதான் ஒருபடி உயர்ந்தவள் என்று வேதத்தின் தீர்ப்பு என்று சொல்லி தீர்ப்பளிக்க வேண்டிய நடுவர் வேதத்தையே சொல்லி தீர்ப்பளிச்சுட்டாராம். அப்ப எவ்வளவு அழகான ஆர்கியூமெண்ட்ஸ் பாருங்கள். நீ பாதி நாம் பாதியானா அந்த பாதியில் கூட மனைவிக்குத்தான் வேதங்கள் ஒரு படி லைட்டா அப்படி பாயிண்ட்ல உயர்ந்த ஸ்தானம் என்பது கொடுத்திருக்கிறது. அந்த வேதத்தை உலகுக்கு உணர்த்தக்கூடிய நாராயணனும் அந்த வழியில தன் மனைவியான பிராட்டிக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை பகவானே கொடுத்திருக்கிறான். அதனாலதான் மகாலட்சுமி பரமாத்மிகா என்று அழைக்கப்படுகிறாள். பரமாத்மிகா என்றால் பகவானாகிய ஸ்ரீமன் நாராயணனுக்கே ஆத்மாவாக இருப்பவள்னு அர்த்தம். பரமாத்மிகாயை நமஹா, பகவானுக்கு உயிராகவே இருப்பவள் என்ற அந்த புரிதலோடு பரமாத்மிகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த பிராட்டி நாமும் உயர்ந்த பதவிகளையெல்லாம் அடுத்தடுத்து அடைவதற்கு நமக்கு அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஒன்பதாவது திருநாமம் வாக் என்பது. திருப்பாற்கடல் கடைந்த சரித்திரத்தை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். தேவர்கள் அசுரர்கள் எல்லோரும் திருப்பாற்கடல் கடைந்தார்கள், அதிலிருந்து அமுதம் வந்தது. இதெல்லாம் அப்புறம்.
அமுதமெல்லாம் வரத்துக்கு முன்னாடி லக்ஷ்மி தேவி வந்தாள். அந்த லக்ஷ்மியும் வரத்துக்கு முன்னாடி அந்த திருப்பார்கடல்ல இருந்து முதலில் ஒரு பெண் வந்தாள். அவளைத்தான் லக்ஷ்மியின் அக்காள், லக்ஷ்மிக்கு எல்டர் சிஸ்டர்னு சொல்லுவா. ஏன்னா பார்க்கடல்லேருந்து லக்ஷ்மி வருவதற்கு முன்பு அந்த பெண் வந்துடுறா. அதனால லக்ஷ்மிக்கு முன்னாடி தோன்றினாள் அல்லவா, அதனாலதான் லக்ஷ்மியின் அக்காள்னு அந்த பெண்ணுக்கு பேரு. இந்நேரம் அவள் யார் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். சான்ஸ்கிரிட்ல ஜேஷ்டா தேவி என்று அவளுக்கு பெயர். தமிழ்ல சேட்டை என்று அவளை குறிப்பிடுவார்கள். அந்த ஜேஷ்டா தேவி பார்த்தா சிவப்பு நிற ஆடை அணிந்து கொண்டு, சிவப்பு நிறத்திலே பூக்களால் மாலை அணிந்து கொண்டு திடீர்னு பார்க்கடல்ல இருந்து வெளியில வந்தாளாம். அவளை பார்த்ததுமே எல்லோரும் ஓரளவு அஞ்சினார்கள். இப்படி ஒருத்தி வந்திருக்காளேன்னு சொல்லிட்டு அவரவர் விலகி சென்றார்கள். அவ ஒரு ஓரமா போய் நின்னுட்டா. அதுக்கப்புறம் தான் திருப்பார்கடல்ல இருந்து மகாலட்சுமி தோன்றுகிறாள். மகாலட்சுமிக்கு அங்கேயே ஸ்வயம்வரம் நடைபெற்றது. perumal கழுத்திலே லக்ஷ்மி மாலையிட்டாள். இப்போ லக்ஷ்மி ஃபார்மலா அவர் திருமார்பில ஏறி உட்காரணும், அந்த திருமணம் நடைபெறணும். நாராயணனை மாலை போட்டு கணவன்னு தேர்ந்தெடுத்துட்டா. திருமணம் நடக்கணும்னா அங்க உள்ள ரிஷிகள்லாம் சொன்னார்களாம், அப்படி இல்லை, இப்போ அக்கா ஜேஷ்டா தேவின்னு ஒருத்தி இருக்கா இல்லையா, அப்போ இவளுக்கு முதல்ல கல்யாணம் ஆகாமல் எப்படி நீங்க லக்ஷ்மிக்கு கல்யாணத்தை பண்ண முடியும்? அக்கா இருக்கும்போது தங்கைக்கு கல்யாணம் பண்ண முடியுமா? நீங்கள் அக்காவுக்குத்தான் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போ எல்லோரும் பயந்தார்களாம், இவளை யார் மணந்து கொள்வது? ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே ஸ்தானம் கொடுத்துட்டாளாம். எங்கே மக்கள் அசுத்தமாக இருக்கிறார்களோ, எங்கே யாரும் சரியா குளிக்கிறது இல்லையோ, கை கால்களை அலம்புவதில்லையோ, யார் ஒருத்தர் சூரியோதய நேரத்திலும் சூரிய அஸ்தமன நேரத்திலும் உறங்குகிறாரோ அங்கெல்லாம் தான் லக்ஷ்மியின் அக்காவான நீ இருக்கணும், மற்றபடி நல்ல இடங்கள் எங்கேயும் இருக்கப்படாதுன்னு அவளை அனுப்பிட்டா. இப்படிப்பட்ட ஒருத்தியை மணந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு யார் முன் வருவார்கள்? அதனால நாராயணன் பார்த்தாராம், எப்படியும் லக்ஷ்மி கல்யாணம் நடக்கணும், நீங்க நேயர்களான நீங்களும் அதை கேட்டு ரசிக்கணும், அதனால சீக்கிரமா லக்ஷ்மியின் அக்காவுக்கு ஒரு கணவனை பார்த்து மணம் முடித்து வைப்பதுதான் நல்லது. அதனால perumal என்ன பண்ணாராம், உத்தாலகர் என்ற முனிவர், உத்தாலக முனிவரை அழைத்து நீங்கள் இந்த ஜேஷ்டா தேவியை மணந்து கொள்ளுங்கள்னார். உத்தாலகர் கேட்டாராம், என்னது இவளை நான் மணந்து கொள்வதான்னார். உத்தாலகர் காதுல perumal ஒரு ரகசியம் சொன்னாராம், நீங்கள் மணந்து கொண்டால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி ஒரு ரகசியத்தை அவர் காதுல சொன்னார். அதை கேட்டதும் உத்தாலகர் ஜம்முன்னு, அப்படின்னா சரி. உத்தாலகர் ஜேஷ்டா தேவியை மணந்து கொண்டு விடுகிறார். மணந்து கொண்டு என்ன பண்ணாரா, வாமா நம்ம வீட்டுக்கு போகலான்னு இங்க லக்ஷ்மி கல்யாணமும் ஆச்சு, அதையும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டார். சந்தோஷப்பட்டு ஜேஷ்டா தேவியை அழைத்து கொண்டு தன் ஆசிரமத்துக்கு போயிட்டார். அடுத்த நாள் காலை பொழுது விடுகிறது. பொழுது விடிஞ்சா உத்தாலகர் நீராடி அனுஷ்டானம்லாம் பண்ணிட்டு வரார். அவருடைய சிஷ்யர்கள் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து வேத மந்திரங்களை சொல்ல தொடங்கினார்கள். எப்ப இவர்கள் வேதத்தை ஓதத் தொடங்கினார்களோ அந்த ஜேஷ்டா தேவியால, லக்ஷ்மியின் அக்காவால அந்த இடத்துல இருக்கவே முடியலையாம்.
கிடுகிடுன்னு புறப்பட்டாளாம். நேரா நாராயணன்ட்ட ஓடி வந்தா, பகவானே இப்படி செய்து விட்டாயே, என் தங்கைக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக உத்தாலகருக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டியேன்னாலாம். perumal கேட்டார், இத பாருமா, உனக்கு ஒரு கணவன் வேணும்னு கேட்ட, கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், அப்புறம் திடீர்னு வந்து இப்படி பண்ணிட்டியே அப்படி பண்ணிட்டியேன்னா என்ன அர்த்தம்னு கேட்டார். அப்போ ஜேஷ்டாதேவி சொன்னாலாம், அதுக்கு சொல்லல, அங்க போனா ஒரே வேத கோஷமாக ஒலிக்கிறது, அவரும் அவருடைய சிஷ்யர்களுமாக வேத மந்திரங்களை சொல்கிறார்கள், சொன்னா உனக்கு என்னன்னு தெரியாத மாதிரி கேட்டாராம் perumal. ஜேஷ்டாதேவி சொன்னாலாம், எங்கே வேதம் சொல்கிறார்களோ அங்கே என்னால் இருக்க முடியாது, வேதத்தை தினந்தோறும் சொல்லும் இடத்தில் என் தங்கையான லக்ஷ்மி தானே இருப்போன்னாலாம். அப்ப இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். வேத மந்திரங்கள் ஒரு இடத்தில் ஒலித்து கொண்டே இருந்தால், அல்லது பகவானை குறித்த துதிகள், ஆழ்வார் பாசுரங்கள், இதெல்லாம் நாம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்னா அங்க லக்ஷ்மி தான் வசிப்பாளே ஒழிய, லக்ஷ்மி இருக்கிற இடத்துல அப்புறம் அந்த மூதேவின்னு சொல்லக்கூடிய ஜேஷ்டா தேவிக்கு என்ன வேலை, அதனால நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அப்போ லக்ஷ்மி எங்கே வசிப்பாள்னா வேத ஒலிகள் ஒரு இடத்தில் ஒலித்து கொண்டே இருந்தால் அங்கே லக்ஷ்மி வசிப்பாள். வாக்குன்னா வேத ஒலின்னு அர்த்தம். அந்த வேத ஒலிகளின் வடிவமாகவே தான் இருந்து வேதம் ஒலிக்கும் இடத்தில் அந்த ஜேஷ்டாதேவி வராதபடி லக்ஷ்மி வசிக்கிறாள் அல்லவா, அதனாலதான் லக்ஷ்மிக்கே வாக் என்று திருநாமம். வாச்சே நமஹா, வாக் என்பது எழுவாய், அவளுக்கு வணக்கம்னு சொல்லணும்னா வாச்சே நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கு நல்ல பேச்சாற்றல் ஏற்படும்படி அந்த வித்யா லக்ஷ்மி ஆகிய அந்த லக்ஷ்மி தேவி, வேத ஒலியின் வடிவமான லக்ஷ்மி தேவி நமக்கு அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.